அப்படியே பாபா ரஜினி இணையத்தை கலக்கும் அத்தை வீடியோ. இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மனிஷா கொய்ராலா, கவுண்டமணி, விஜயகுமார் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் இணைந்து நடித்த பாபா திரைப்படம் 2002 திரையரங்குகளில் வெளியானது. 80 மற்றும் 90களில் சூப்பர் ஸ்டாராக வலம் வந்து கொண்டிருந்த ரஜினிகாந்த் பல மாறுபட்ட படங்களில் நடித்தவர். சென்டிமெண்ட், காதல், நகைச்சுவை, த்ரில்லர் மற்றும் வில்லனாகவும் இவர் நடித்திருக்கிறார். இந்த வரிசையில் பாபா திரைப்படம் சூப்பர் ஸ்டாரின் திரை வாழ்க்கையில் ஒரு மாறுபட்டது. இப்படம் ஆரம்பத்தில் காதல் மற்றும் கமர்ஷியல் கலந்ததாக இருந்தாலும் பிறகு ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்து முழுவதும் ஆன்மீகத்தை மட்டுமே மைய கருத்தாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கும். மேலும் சூப்பர் ஸ்டார் இந்த கதையை தனது நிஜ வாழ்வில் நடந்தது என்றும் கூறியுள்ளார். அதற்கு ஏற்றார் போல வருடம் ஒரு முறை ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டு இமயமலைக்கு சென்று வருவார். சூப்பர் ஸ்டார் நடிப்பில் வெளியான இந்த பாபா திரைப்படம் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. அதோடு இப்படத்தில் சூப்பர் ஸ்டார் தங்கியிருக்கும் தனது வீட்டின் எதிர் வீட்டில் நாயகியான மனிஷா கொய்ராலா தங்கியிருப்பார். அப்படி அதிகாலையில் தனது மொட்டை மாடியில் மனிஷா கொய்ராலா மற்றும் அவரது சகோதரிகள் அதிக ஒளியில் பாட்டு வைத்துக்கொண்டு உடற்பயிற்சி மேற்கொண்டிருப்பார்கள். அதனை தன் வீட்டின் பால்கனி வழியாக பார்த்த சூப்பர் ஸ்டார் விசிலடித்து அவர்களை கூப்பிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என கேட்க, அதற்கு நடிகை பார்த்தா தெரியலையா என்று சொல்ல, ஏன் இப்படி வெட்ட வெளியில எல்லாரும் பார்க்குற மாதிரி பண்றீங்க என்று சூப்பர் ஸ்டார் கேட்பார். என் வீட்டு மொட்டை மாடியில நான் எக்ஸசைஸ் பண்றதுல என்ன தப்பு என்று மனிஷா கொய்ராலா கேட்க, கரெக்டு தான், உங்க வீடு உங்க வீட்டு மொட்டை மாடி, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, எல்லாரும் பேட் பாய்ஸ் அலையிறானுங்க, வீட்டுக்குள்ள போய் பண்ணுங்க என்று சூப்பர் ஸ்டார் கூறியதற்கு, மிஸ்டர் எக்ஸசைஸ் எல்லாம் காத்தாட வெட்ட வெளியில தான் பண்ணணும், எக்ஸசைஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும் என்றும் கேள்வி எழுப்ப, அதற்கு சூப்பர் ஸ்டார், எனக்கு எக்ஸசைஸ் பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் யோகாசனம் பற்றி கொஞ்சம் தெரியும். நம்ம நாட்டு பெண்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு ஆசனங்கள் உள்ளது, ஆனால் அது அவங்களுக்கே தெரியாது, அதை அவுத்து விடட்டா? குனிந்து நிமிந்து கூட்டி பெருக்கி கோலம் போடுவது கூர்மாசன உக்கடாசனம், முதுகெலும்புக்கு நல்லது. முறுக்கு பிழிஞ்சு அடித்து துவைத்தா அர்த்த குர்தாசனம், கைக்கு விரலுக்கு நல்லது. குடத்தை தூக்கி இடுப்புல வச்சு நடந்தா தடாசன பாஸ்ப பங்கி, இடுப்புக்கு நல்லது. நம்ம நாட்டில் பாரம்பரியப்படி மண்டி போட்டு குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணுறாங்களே, அதுவும் ஒரு ஆசனம், அஸ்தினிஷ்டா. நம்ம நாட்டு ஏழைகளுக்கு வறுமையிலும் உடம்பு ஏன் கின்னுன்னு இருக்கு தெரியுமா? வெயில்ல கட்டட வேலையில தலையில செங்கலை தூக்கிட்டு போறாங்களே, அப்போ உடம்பு நேராகுது, உடம்புல இருக்கிற 6 சக்கரங்கள் சீராகுது என்று அந்த 6 சக்கரங்களின் பெயரையும் குறிப்பிட்டு, இதெல்லாம் புரியுதா உனக்கு என மூச்சு விடாமல் ஒரு நீண்ட வசனத்தை பேசியிருப்பார்.
இந்த வசனம் இன்று வரையிலும் பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இந்த வசனங்கள் அனைத்துமே பொய்யல்ல, உண்மை என்று இப்படத்தில் நடித்திருந்த விஜயகுமார் கூறியிருப்பார். தற்போது சூப்பர் ஸ்டாரை போன்று ஒரு அத்தை தனது மருமகளுக்கு உடல் எடையை குறைப்பதற்கான வழிமுறைகளை கூறியுள்ள வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி உள்ளது. அதில் எவ்வளவுதான் வீட்டு வேலை செஞ்சாலும் உடம்பு வெயிட் போட்டுக்கிட்டே போகுது அத்தை, ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் கொடுங்களேன் என்று மருமகள் கேட்க, அதற்கு அத்தை டிப்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை, தினமும் கோவிலுக்கு போயிட்டு வா, உடம்பு குறைஞ்சிடும் என்று கூறினார். கோவிலுக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, நீங்க என்ன உடம்பு குறைஞ்சிரும்னு சொல்றீங்க எப்படி என்று கேட்க, ஆமாம், கோவில் கோபுரத்தை பார்த்ததும் நீ கையெடுத்து கும்பிடுவது பார்த்தோ உத்துவ அஸ்தானா, அதுக்கு பிறகு கோவிலுக்குள்ள நுழையும் போது குனிஞ்சு கும்பிடுவது, கோவில் கருவறையில கையெடுத்து கும்பிடுவது, கருவறையை 3 முறை சுற்றி வருவது, ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டையும் தரையோடு விழுந்து கும்பிடுவது, கடைசியாக சமணமிட்டு கோவிலில் அமர்வது என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு ஆசனங்களின் பெயர் உள்ளது என்று அத்தை தன் மருமகளுக்கு கோவில் செல்வதால் உடல் எடை குறைவதை ஆசனங்களோடு ஒப்பிட்டு எளிமையாக கூறியுள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி உள்ளது.
அத்தை, எவ்வளோதான் வீட்டு வேலை செஞ்சாலும் உடம்பு ஏறினே போகுது அத்தை, ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் கொடுங்களேன். டிப்ஸா? டிப்ஸ் எல்லாம் இல்லை, தினமும் கோயிலுக்கு போயிட்டு வாமா, உடம்பு குறைஞ்சிரும். கோயிலுக்கு போனா புண்ணியம் தானே கிடைக்கும்னு சொல்லுவாங்க, உடம்பு எப்படி அத்தை குறையும்? ஆமா, கோயில் கோபுரத்தை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடுறியா, அதுக்கு பேரு பார்ஸ்வ உருத்துவ அஸ்தாசனா. அதுக்கப்புறம் கோபுரத்து உள்ள நுழையும் போதே குனிஞ்சு கும்பிடுறியா, அதுக்கு பேரு சமாபி கிஹோதே சனா. கோயில் கருவறையில கையெடுத்து கும்பிடுறியா இப்படி, அதுக்கு பேரு பிராணமாசனா. கருவறையே 3 தடவை சுத்தி வரியா, அதுக்கு பேரு மண்டக் சாவனா. அப்புறம் ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்டையும் தரையோட விழுந்து விழுந்து கும்பிடுறல்ல, அதுக்கு பேரு புஜங்காசனா. கடைசியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு சம்மணம் போட்டு உட்காரல்ல, அதுக்கு பேரு சுகாசனா. இப்படி எல்லா ஆசனத்தையும் தினமும் செஞ்சேன்னா நீ எதிர்பார்க்கிற உடம்பு உனக்கு கிடைக்கும். இதை வீட்லயே செய்யலாம். ஆனா நீ என்ன சொல்வ, டைம் இல்லைன்னு சொல்வ. ஆனா கோயிலுன்னு சொன்னா உனக்கு ஒரு நம்பிக்கை வருமா? கட்டாயம் இது எல்லாத்தையும் நீ பண்ணுவ. அதனாலதான் உன்னை கோயிலுக்கு போனா உடம்பு குறையும்னு சொன்னேன்.